நம்ம தனம் சொல்கிறத கேட்க கேட்க நம்ம காமாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உயிரே போயிட்டுருக்கு. அதாவது அவங்களுக்கு நார்மலாகவே ஹார்ட் அட்டாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்திருக்கு. அதே மாதிரி தான் புள்ள மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதற ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி தனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறத கேட்கும்போது நம்ம காமாட்சிக்கு அப்படியே உயிரே போக போகிற மாதிரி ஆயிடுது. என்ன சொல்கிற தனம் நீ, இத்தனை நாளாக எதுக்காக இந்த விஷயத்தை பற்றி மறைச்சி வச்சிருந்த அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தனத்து மேலே வந்து கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி கோவப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, நான் என் அண்ணன் மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து கூப்பிட்டு அதாவது தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி வந்து உங்கள் புருஷன் தான் கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடக்குது. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என் மூர்த்தி, அதாவது என் மகன் மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி அழுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவமே இந்த இடத்துல நடக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.